நான் எதுக்குமே வாயை தரக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு பொறுமையாக தான் போயிட்டுருந்தேன். சரி, திருப்பி திருப்பி வந்து இவங்க ஒருத்தர் அமைதியாக இருக்காருன்றதுக்காக அவங்க மேலே வந்து போலியான விஷயங்கள் எவ்வளோ விஷயங்களை வந்து மாற்றி மாற்றி சொல்லிட்டு தான் இருக்காங்க நித்யா. நானும் பொறுமையாக இருந்தேன். சரி, ஒரு சட்டன் பீரியடுக்கு அப்புறம் தான் நம்ம வந்துட்டு இப்படி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ரொம்ப யோசனை பண்ணி 2-3 நாள் யோசனை பண்ண பிறகு தான் அந்த ப்ரெஸ் மீட்டை நான் ரெடி பண்ணேன். ஆக்சுவலாக நித்யாவுக்கும் எனக்கு வந்து லவ் மேரேஜ் தான். நாங்கள் வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கு வந்து போஷிக்கான்னு ஒரு பொண்ணு இருக்கா. நல்லா தான் இருந்தோம். எல்லா ஃபேமிலி மாதிரி நல்லா தான் இருந்தோம், நல்லபடியாக தான் இருந்தோம். என்னென்னா, நான் எந்தெந்த வெளியூருக்கு போகிறேனோ அந்த ஊரை வந்து என் குழந்தையும் பார்க்கணும், என் ஒய்ஃபும் பார்க்கணுன்றதுக்காக என்னுடைய சம்பளத்தை கூட குறைச்சிக்கிட்டு அவங்க 2 பேரை கூப்பிட்டு போயிருக்கேன் வெளியே. இது எல்லோரும் கேட்கலாம், ஹஸ்பண்ட்னா ஒய்ஃபை கூப்பிட்டு தானே போவேன், எத்தனை நடிகர்கள் எத்தனை அவங்களுடைய ஃபேமிலியை கூப்பிட்டு போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் நான் இது வந்து ஒரு இதாகவே வச்சுருந்தேன். நாங்கள் எந்த ஊர் வெளியூர் போகிறோனோ அந்த வெளியூருக்கு கூட்டிகிட்டு அவங்கள கூப்பிட்டு போகணும் அப்படின்னு வச்சுருந்தேன். நல்லா தான் இருந்தோம், எல்லாமே இருந்தோம். என்னென்னா, நடுவில் வந்துட்டு அவங்களுக்கு எப்போ இதான்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நித்யாவுக்கு வந்துட்டு நம்ம வெளியே போகும்போது நம்மக்கிட்ட ஃபோட்டோ எடுக்க, நம்மக்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கும்போதெல்லாம் அவங்க மூஞ்சில் அந்த ஜலஸ் நான் பார்த்துருக்கேன். இது ஒரு ஹஸ்பண்டுடைய வளர்ச்சியில் ஒரு மனைவிக்கு எதுக்கு இப்படி ஒரு ஜலசுன்னு எனக்கு தெரியல. அது சரி, அதை கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் என் கூட வந்து விஜய் டிவி ஷூட்டிங்க்கு அதெல்லாம் வருவாங்க, போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதுலேயே அவங்களுக்கு பாதி ஊறிடுச்சு, நம்மளும் ஃபெமிலியர் ஆகணும் அந்த மாதிரி ஒரு இதை மாதிரி ஊறிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு நடுவில் என்னென்னா, நம்ம அடிக்கடி வெளியூர் போகும்போது எல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, நித்யா வந்துட்டு ஒரு ஜிம்மில் சேர்றாங்க. நம்ம அதை பற்றி எதுவும் கேட்டுக்கல. அவங்க எந்த கேட்டாலும் நான் பண்ணிடுவேன். சரி போய் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லிடுவேன். வழிகட்டு போகிறாங்க. அதுக்கு ஒரு ரீசன் சொல்லுவாங்க, இதுக்கு போகிறேன்னா இந்த மாதிரிப்பா, இதுக்காக தான் இந்த ஃபிட்னஸ் எனக்கு ஒரு மாதிரி உடம்பு ஒரு மாதிரி இருக்குது, அதனால் ஃபிட்னஸுக்காக போகிறேன்னுவாங்க. நாளடைவில் நாங்கள் போகும்போது அங்கே ஒரு ஜிம் ட்ரைனர் வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆகிறாரு. ஃபசில் அவர் பேர். ஃப்ரெண்ட் ஆகிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி நிறையா பொண்ணுங்களை வந்துட்டு ஏமாற்றிக்கிட்டு இதே மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காரு. அவருடைய பார்ட் டைம் ஜாப் தான் வந்துட்டு இந்த gym trainer job. Main job பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகனில் வந்து இபியில் வந்து அந்த பள்ளம் நோடுறாங்க இல்லையா, இபி அந்த காவா அந்த இதெல்லாம் போடுறாங்க, அதுதான் அவருடைய மெயின் ஜாபு. அவர் என்ன பண்ணுவார், வெளியே வரும்போது அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை ஒரு ஏழ்மையாக அப்படியே அப்பாவியாக இருப்பார். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் வேறு மாதிரி இருக்கும். அது காரணம் என்ன, இவர் யார் கூட பழகிறாரோ போகிறாரோ அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை வாங்குறது, மொபைல் எனக்கு புதுசாக வாங்கி கொடுன்னு சொல்கிறது, கூலர்ஸ் வாங்கிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இவங்க ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துட்டு அங்கே இதான உடனே எனக்கு அரச புருஷன் தெரிய வந்துச்சு. தெரிய வந்த உடனே நான் கூப்பிட்டு கண்டித்தேன், வேணாம் இது தேவையில்லாத வேலை, பேரை கெடுத்துக்காதீங்க. இப்போ உங்கள் பேர் கெடுனா என் பேர் கெடுற மாதிரி தான். ஏன்னா பாலாஜியின் மனைவி நித்யான்னு தான் சொன்னாங்களே தவிர நித்யாவின் ஹஸ்பண்ட் பாலாஜின்னு யாருமே சொன்னதே கிடையாது. இப்போ வேறு தேஜுன்னு பேர் மாற்றிருக்காங்க. அந்த தேஜு யாருன்னு எனக்கு தெரியாது, நித்யா மட்டும் தான் எனக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிக்கணும். அப்பயும் மீறியும் அவங்க வந்து அந்த செயலில் ஈடுபடுறாங்க. நடுவில் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் அம்மாவை பார்க்க போனோம், அவங்க அம்மா வந்து வேலூரில் இருந்தாங்க, எங்கள் அம்மாவை பார்க்க போனோம், மனசு சங்கடமாக இருக்குது அப்படின்றாங்க நித்யா. சொன்ன உடனே நான் சரிப்பா போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டிங்காக லீவு, சரி போயிட்டு வாங்கப்பான்னு சொல்லிட்டு நான் பணத்தை கொடுத்து அனுப்புகிறேன், 25,000 கொடுத்து அனுப்புகிறேன். இவங்க வழியிலேயே வந்துட்டு இவனை இந்த ஃபஸ்ட்டில் பிக்கப் பண்ணிட்டு பெங்களூர் போகிறாங்க. இந்த விஷயம் எப்படி எங்களுக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து அந்த ஃபோன் வந்துட்டு இந்த பிரச்சனை போகும்போதே நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இது வெளியே சொன்னால் பெரிய அசிங்கமாகிடும், தேவையில்லாத பிரச்சனை ஆகிடும் அப்படின்றதுனால நாசூக்கா யார்கிட்டயா சொல்லி அட்வைஸ் பண்ண வைப்போம் அப்படின்றதுக்காக மனோஜ்குமார் அப்படின்றவர் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட், அவர் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ, அவர் என்னுடைய ஃப்ரெண்ட். அவர்கிட்ட பர்சனலாக சொன்னேன் இந்த விஷயத்தை. சொன்ன உடனே அவர் வந்து அந்த ஃபசிலை கூப்பிட்டு அந்த ஃபோனெல்லாம் ரெக்கவரி பண்ணி எல்லாம் பண்ணாருங்க. அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஃபோட்டோஸும் கிடக்குது, ஃபசில்தும் நித்யாதும் எல்லா விதமான ஃபோட்டோஸும் கிடக்குது. அதை அவர் தான் வாங்கி அவர் தான் வச்சிருந்தார், மனோஜ் வச்சிருந்தார். அந்த சூழ்நிலையில் அந்த மொபைலை நான் கேட்டு வாங்கணுன்ற இது என் மைண்ட் எனக்கு இல்லை, ஃபுல் அப்செட்டில் இருந்ததுனால எனக்கு இல்லை. அது வாங்கி வச்சுன்னா அப்புறம் அவர் அட்வைஸ் பண்ணார், போனார், பேசினார், எல்லாம் பண்ணார், எல்லாம் பண்ணார். நாளடைவில் என்ன ஆகி போச்சுன்னா, இந்த ஃபசில் மேட்டர் அப்படியே ஃபேட் அவுட் ஆகிற சமயத்தில் இவர் மனோஜ் வந்துட்டு போய் சமாதானம் பண்ணி பேசுகிறேன்னு சொன்னார் இல்லையா, அதை சேர்த்து வைக்கிற மாதிரி. இவர் நடுவில் ஃபுல்லாக கேம் ஆடுறாரு. இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது சார். கேம் ஆடுறாரு. நான் வந்து கேள்வி கேட்குற மாதிரி கேட்பேன், நீ அது பதில் சொல்கிற மாதிரி சொல்லு, பாலாஜிக்கு நம்பிக்கை வர மாதிரி நடந்துக்க, அதுக்கப்புறம் நம்ம என்ன ஒன்று பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லித்தராரு. இது ஃபுல்லாக ஒரு பக்கம் போயிட்டே தான் சார் இருக்குது. நம்ம வந்துட்டு எவ்வளோ சொல்லியும் கேட்கல இவங்க. இது மூலியமாக என்ன ஆகுதுன்னா, மனோஜ் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நடுவில் அதாவது ஒரு ஃப்ரெண்டுடைய ஒய்ஃபு அவருக்கு அவங்கக்கிட்ட எப்படி பேசணும்னு கூட ஒரு காவல்துறையில் இருக்கிற அவருக்கு தெரியல. அவர் நடுவில் ஒரு ஆடியோ வந்துச்சு, அந்த ஆடியோ நான் தரேன். ஆல்ரெடி வந்து கமிஷனர் ஆஃபீஸில் அந்த ஆடியோ கொடுத்துருக்கோம். அந்த ஆடியோவில் வந்துட்டு அவ்வளவு தகாத வார்த்தைகளை பேசுகிறா போல நித்யாவை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு கம்முன்னு இருக்காங்க. பதிலுக்கு அவங்க பேசுகிறாங்க. இந்த நாளடைவில் என்ன ஆச்சுன்னா, இது ஏதோ ஒரு பிரச்சனையில் போய் முடிஞ்சு அந்த மொபைல்லையே அந்த வீடியோ கால்லேயே அவர் வந்து பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த சிம் கார்டை வந்து என்கிட்ட கொடுத்துரு, இது வேற யார் பேர்லேயும் இருக்க மாதிரி நான் ஐடியா பண்ணுறேன், எனக்கு அந்த பவர்லாம் இருக்குது, நீ நான் வந்து பேசிக்கிறது யாருக்கு தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இப்போ அதை தான் செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு. 5 நம்பர் வாங்கி கொடுத்துருக்காரு. இதில் யார் பேசினாலும், என்னோட அட்வொகேட் கிட்ட பேசினாலும் இல்லை அட்வொகேட் நித்யா கிட்ட பேசினாலும் அடுத்த சமயத்தில் அவர் லைனுக்கு வராரு. நம்ம நித்யாக்கு எந்த நம்பரில் பேசுகிறோமோ அடுத்த நிமிஷம் அவர் லைனுக்கு வராரு. நீங்கள் எப்படி நித்யா கிட்ட பேசுறீங்க, யார் என்ன? நான் என்ன கேட்குறேன்னா, ஹெல்ப்னு கேட்டால் முடிஞ்சா பண்ணு, இல்லைன்னா போயிடு. காவல்துறை மேலே பெரிய மரியாதை இருக்குது, எல்லாமே இருக்குது எனக்கு. காவல்துறையில் இன்னும் நிறைய நண்பர்கள் எனக்கு என்ன இருக்காங்க, இப்பயும் இருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்களே சொல்கிறாங்க, இவர் வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறது எங்களுக்கு கேவலம் பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர் ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டு இன்னைக்கு என் குடும்பம் நான் மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கிறேன். இவ்வளவுத்துக்கும் காரணம் எஸ்ஐ மனோஜ்குமாரும் ஃபசிலும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு வராங்க. நித்யா வந்துட்டு ஏன் வந்துட்டு மனோஜுக்கு அவ்வளோ இது பண்ண தெரியல. எனக்கு தெரிஞ்சு மனோஜ் அந்த மொபைலில் அவங்ககிட்டையும் கொடுக்கல, யார்கிட்டையும் கொடுக்கல. அவருக்கு வந்து எப்பயுமே வந்து அந்த இந்த இதெல்லாம் ஜாஸ்தி அவருக்கு. அந்த இதில் ஒர்க் பண்ணார் அவர்,
Crime record bureau.
Crime record bureau. அதுக்கப்புறம் வந்து அந்த இதெல்லாம் தெரியும் அவருக்கு, அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தமான எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும். அதில் தான் வந்து என்னை பற்றி கிராஃபிக்ஸ் பண்ணி நான் ஒரு இடத்துல இருக்கேன், குழந்தை எங்கே இருக்குது, இவர் சொல்கிறாரு நான் குழந்தை எரிக்க பார்த்தேன் கிரிக்க பார்த்தேன்னு அந்த வீடியோலாம் சொல்கிறாங்க. அதே நித்யா சொல்கிறாங்க, இன்னும் எனக்கு ஒரு சேனல் தான் வந்து இதெல்லாம் எடிட் பண்ணி கொடுத்தாங்க, பொய் சொல்கிறாங்க பயங்கரமாக. ஒரு குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு சேனல் நிற்குமே ஹெல்ப் பண்ணாது. என் விஷயத்தில் எடுத்துங்க, விஜய் டிவிக்கு வந்துட்டு என்னங்க இருக்குது, என் ஃபேமிலி ஒன்றா சேரணும்னு விஜய் டிவிக்கு என்ன இருக்குது, அவங்க வந்து பாடுபடுறாங்க. உள்ளே அவங்க ஃபுல்லாக இருந்தது ஃபுல்லாக நடிப்புங்க. நித்யா ஃபுல்லாகவே இருந்த நடிப்பு எல்லாருமே அதை பார்த்துருப்பீங்க. நான் அவங்க 28 நாளில் வெளியே வந்திருப்பாங்க, நான் 98 நாளில் தான் நான் வெளியே வந்தேன். அவங்க வந்து என்னென்னா ஃபுல்லாகவே உள்ளே நடிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு உள்ளே வந்து வாய் கூசாமல் மனோஜ் அண்ணான்றாங்க. எப்படி மனோஜ் அண்ணான்னு கூப்பிட்றாங்க தெரியல. ஒரு பேட்டியில் போலீஸ் நண்பர், ஒரு இதில் வந்து அண்ணா. இவங்களுக்கு சமயத்துக்கு தகுந்த மாதிரியே இல்லை டைமிங்கு தகுந்த மாதிரி மாற்றிப்பாங்க போட்டுருக்கு. அண்ணா பிரதர், இல்லைன்னா வந்துட்டு ஃப்ரெண்டு இப்படி மாற்றிப்பாங்க போட்டுருக்கு. இப்போ ஃபுல் டு ஃபுல் வந்து அவர்கிட்ட ஏதோ ஒரு இதை லாக் ஆகிருக்காங்க இவங்க. அதனால தான் இவ்வளோ இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கும் நல்லதில்லை, குடும்பத்துக்கு நல்லதில்லை. இது எங்கே போய் முடியும்னு எனக்கு தெரியல. அதனால தான் இன்றைக்கி இந்த இன்டர்வியூ நான் பண்ணேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க வந்து அந்த ஃபேமிலி ஃப்ரீஸ் ரவுண்டுன்னு ஒன்று இருக்கும் விஜய் டிவியில், அந்த பிக் பாஸில். அதில் வந்து குழந்தைய மட்டும்தான் உள்ளே விடணும், குழந்தை மட்டும்தான் போய் பாலாஜியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீம் சொல்லியிருக்காங்க. எண்டமால் டீம், விஜய் டிவி டீம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க வெளியே வந்து 1 hour சண்டை போட்டிருக்காங்க எல்லாருக்கிட்டையும். இல்லை கூட நான் போவேன், கூட நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு தான் உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்தவுடனே அவங்களுடைய இது ஃபுல்லாக தெரிஞ்சு போச்சு. 28 நாளில் வெளியே வந்த உடனேயே இவங்க பேட்டி கொடுக்காங்க, நான் பாலாஜியோட சேர மாட்டேன்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம், தெளிவான விஷயம் எல்லாருக்கும் சொல்லிடுறேன். பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போனேனே தவிர, எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கேனே தவிர அங்கே அவங்க வீட்டுக்கு நான் போவே இல்லை சார்.